ஸ்ரீ காளிமாதா ஜோதிடம். பிரபல ஜோதிடர் பண்டித் மகாராஜா. தொழில், கல்வி, வியாபாரம் மற்றும் மந்திர சூனிய பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு.
දැන් අනුර කුමාර පාර්ලිමේන්තුවට ගෙනාවා, නෝනවයි මහත්තයාවත් ගෙනාවා, ගර්ල්ෆ්‍රෙන්ඩ්වයි බොයිෆ්‍රෙන්ඩ්වත් ගෙනාවා. බොයිෆ්‍රෙන්ඩ් බොයිෆ්‍රෙන්ඩ් විතරයි ගෙනාවේ නැත්තේ.
பிமல் ரத்நாயக்க ஒரு அடி கொடுத்தாரு, ஒரு 1 வீக்குக்கு சேர்த்து வச்சு கொடுத்து விட்டாரு. இன்னைக்கு முஜிபுர் ரஹ்மான் பிமல் ரத்நாயக்க அந்த கோபமும் தெரியாது. ரிவெஞ்ச். உதயகம்மன் பிள்ளை, ஜிஎல் பீரிஸ், மஹிந்த அமரவீர எல்லாம் நாமல் ராஜபக்ச, சாகர காரியவசம் எல்லாம் அந்த பக்கம், இவங்க இந்த பக்கம் எல்லாம் ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காங்க. அதோட நெருங்குது, இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான், 20ஆம் தேதி. நாட்டை காப்பாற்றணும், நாட்டை காப்பாற்றணும்னா யாருக்கு இருந்து காப்பாற்றணும்? அதுதான் கேள்வி. இத்தனை வருஷம் அதிகாரத்துல இருக்கவங்க எடுத்துக்கிட்ட எல்லா சலுகைகளையும் எடுத்து இதுவரைக்கும் அனுபவிக்காத நாட்டு மக்களுக்கு கொடுக்கறதான் இந்த அரசாங்கத்தை கீழே நடக்குது.
கிட்டத்தட்ட ஒன்று மட்டும் தான் டீல்சான். அந்த கிரிக்கெட் போட்டி நடந்தது, எல்லாரும் அதை கிரிக்கெட் போட்டியை தான் பார்த்தவங்க. அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணது வந்து அனுர தான்.
இந்த அரசாங்கத்துக்கு கீழே தான் பாதாள உலகம் நடக்குது. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், ஐயோ ஐயஹோ அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. யார் யார் பேசுறதுனே விவஸ்தை எல்லாம் போச்சு. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டாரு.
ரைனோ ரூஃபிங்கிடமிருந்து ரைனோ பிரீமியர் ரூஃபிங் தீர்வுகள்.
ஹலோ அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம் டீல்சான். என்ன வார கிழமை அடுத்த கிழமை புது ஆட்சியா இலங்கையில?
எங்க வாரீங்கன்னு தெரியுது. நெலுமாவத்தை மொட்டு கட்சி காரியாலயத்துல நடந்த மீட்டிங்கை பத்தி சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
எனக்கு ஒரு டவுட் டீல்சான், நாட்டுல ஊழல், அராஜகம், அடாவடி இது நடந்த ஒரு ஆட்சியை மாற்றுறது ஓகே, எனக்கு புரியல.
ஆமா ஆமா. இப்ப இது எல்லாமே உங்களுக்கு மாற்றணுமா?
அதுக்கு இந்த ஆட்சி இல்ல, எனக்கு இந்த ஆட்சியில உடன்பாடு இல்லை, அது வேற பிரச்சனை. ஒன்றுமே நடக்காம இருக்கக்குள்ளே இந்த ஆட்சியை மாற்றணும் அப்படின்னா இந்த அரசாங்கம் களவெடுக்க விடல, கொள்ளையடிக்க விடல, எல்லாம் அது செய்ய அதுகள் நிப்பாட்டப்பட்டிருக்குது.
ஊழல் மோசடிகள் குறைஞ்சிருக்கு. அதை நிப்பாற்ற நடவடிக்கைகள் எடுக்கிற நாடுகள் பட்டியல்ல முன்னேறி இருக்கு. அப்படியெல்லாம் இருக்கும்போது நாடை மாத்தணுமா?
ஆனால் டில்சான், உங்களுக்கு நல்ல ஞாபகம் இருக்கு டில்சான், அமெரிக்காட சாஸ்பரி பல்கலைக்கழகத்தில அரசறிவியல் துறையில பேராசிரியர் கீதா பொன்குலன் ஜேவிபி மீது கடுமையான விமர்சனம் வச்சவர், என்பிபி மீதும். அவர் இப்ப இலங்கைக்கான விஜயத்தை அவர் ஒரு விஜயம் ஒன்று மேற்கொண்டு திருமணத்துக்கு அவர் சொன்னார், ரெண்டாவது தனிப்பட்ட கருத்து விமர்சனங்கள். ஆனா தென்னிலங்கையை விட வட மாகாணத்தில் ஒரு மாகாண சபை தேர்தல் நடந்தா என்பிபி அமோக வெற்றி பெறும். நம்ம மக்களோட மனமெல்லாம் அப்படித்தான் இருக்குதான். எங்க போனாலும் சார் எப்படி இருக்கு சார் நாடு, ஓகேயா சார் ரெண்டு அப்படி கேட்கிறாங்களா மக்கள்.
என்னடா சொல்ல வாரன், சூழ்நிலை புள்ளா மாறிக்கொண்டு வருது.
அது சரி. இப்ப அந்த நிலையத்தை இப்ப இவங்க ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காங்க. நாமல் ராஜபக்ச
நேற்று உங்களோட கூட்டாளி தேரரும் அவரும் சொன்னவர் தானே, 169 பேரையும் வீட்டை விக்கெட்டை விழுத்தவன்.
அதுக்கு தான் இப்ப இவங்களும் ரெடி ஆகுறாங்க. உதய கம்மன்பில, ஜிஎல் பீரிஸ், மஹிந்த அமரவீர எல்லாம் நாமல் ராஜபக்ச, சாகர காரியவசம் எல்லாம் அந்த பக்கம், இவங்க இந்த பக்கம் எல்லாம் ஒரு மீட்டிங்கை போட்டிருக்காங்க. அதோட நெருங்குது, இன்னும் ரெண்டே ரெண்டு நாள் தான் 20ஆம் தேதி. இன்னைக்கு வந்து சீனாவுல இருந்துகிட்டு மிகிந்தலை தேரர் இங்க இருந்து சீனாவுக்கு போயிட்டு அங்கு பக்கத்துல ஒரு 2 தேரர் மாற வச்சுக்கிட்டு இலங்கை அரசாங்கத்துக்கு கடுமை எச்சரிக்கிறார். இந்த அரசாங்கம் பௌத்த சாசனத்துக்கு எதிராக நடக்குது, சமலிங்கிக்க ஒருபால் இனத்தவர்களுக்கு இந்த அரசாங்கம் வழிவிடுது, இது ஒரு இப்படியாப்பட்ட அரசாங்கம் அப்படியாப்பட்ட அரசாங்கம் அடிச்சு விட்டு 20ஆம் தேதி எல்லாரும் என்ன செய்றீங்க, வேலையெல்லாம் விட்டுட்டு வாங்க, வீதிக்கு இறங்குங்க அப்படின்னு ரெடி ஆயிட்டாரு. 20ஆம் தேதி பார்க்கணும். மிகிந்தலை தேரர் சொன்னதுக்கு ஏத்த மாதிரி மக்கள் கூட்டம் அலை கடலென திரண்டு வருதா அப்படிங்கிறது 20ஆம் தேதி தான் பார்க்கணும்.
அது சொன்ன மாதிரி நடக்குமா டெல்சான்?
பார்த்தா இவங்க இப்ப ரெடி ஆகுறாங்க. எல்லா தேரர்களையும் அழைச்சிக்கிட்டு கொழும்புக்கு வந்து ஒரு மாநாடு அப்படிங்கிற பேர்ல இந்த அரசாங்கம் வந்து விடுற பிள்ளைகளை சுட்டி காட்டவும், ஒரு பக்கம் முருத்தெட்டுவே தேரர் சொல்றாரு, இது வந்து அரசாங்கத்தை ஆட்சி மாற்றம் செய்யவோ ஜனாதிபதி அன்றுக்கு எதிராகவோ இல்லைன்னு முருத்தெட்டுவே தேரர் சொல்றாரு. இந்த பக்கம் மிகிந்தலை தேரர் சொல்றாரு, அரசாங்கத்துக்கு ஒரு பாடம் கற்று கொடுக்கணும், ரெடியா வாங்க, புத்த மதத்தை காக்கணும், இந்த நாட்டை காப்பாத்தணுமா.
என்னதான் முடிவு கடைசா?
என்ன முடிவோ, யாருக்கிட்ட இருந்து நாட்டை காப்பாத்தணும்னு தான் தெரியல. நாட்டை காப்பாத்தணும், நாட்டை காப்பாத்தணும்னா யாருக்கு இருந்து காப்பாத்தணும், அதுதான் கேள்வி.
சரி டெல்சான், விமலுக்கு நோடாவோடு பிரச்சனையோ தெரியாது, எங்களை பார்த்தாலே ஆகுறாரா? என்ன அது விளக்கம் சிங்களத்துல? இப்ப என்ன அந்த பார்லிமெண்ட் முஜிபுர் ரஹ்மான் கட்டுப்பாடுலாம் இருக்குது போல.
அவர் திடீர் திடீர்னு அன்னைக்கு வந்து முஜிபுர் ரஹ்மான் மற்றும் எதிர் தரப்புக்கு வந்து பிமல் ரத்நாயக்க ஒரு அடி கொடுத்தாரு, ஒரு 1 வீக்குக்கு சேர்த்து வச்சு கொடுத்து விட்டாரு. இன்னைக்கு முஜிபுர் ரஹ்மான் பிமல் ரத்நாயக்க அந்த கோபமும் தெரியாது, ரிவெஞ்ச், அந்த ரிவெஞ்சை வந்து இன்னைக்கு இந்த உரையில வந்து எடுத்துக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். அப்படி ஒரு சரவெடியா முஜிபுர் ரஹ்மான் வெடிச்சிட்டாரு.
ஆனா பிமல் ரத்நாயக்கர மனைவியும் பாராளுமன்ற உறுப்பினர் இல்லையா?
பாராளுமன்ற உறுப்பினர். அதான் அவர் சொல்றாரு, நோனாவையும் அழைச்சிட்டு வந்துட்டீங்க, கேர்ள் ஃப்ரெண்டையும் அழைச்சிட்டு வந்துட்டீங்க, பாய் ஃப்ரெண்டை மட்டும் தான் நான் அழைச்சிட்டு வரலன்னு அப்படி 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 தேவையற்ற விதமான விமர்சனத்தையும் முன் வச்சுக்கிறாரு.
දැන් මොකද්ද? දැන් අනුර කුමාර පාර්ලිමේන්තුවට ගෙනාවා, නෝනවයි මහත්තයාවත් ගෙනාවා, පුතා තාත්තවයි පුතාවත් ගෙනාවා, ගර්ල්ෆ්‍රෙන්ඩ්වයි බොයිෆ්‍රෙන්ඩ්වත් ගෙනාවා.
දැන් පුළුවන් බොයිෆ්‍රෙන්ඩ්ලා බොයිෆ්‍රෙන්ඩ්ලා
බොයිෆ්‍රෙන්ඩ් බොයිෆ්‍රෙන්ඩ් විතරයි ගෙනාවේ නැත්තේ.
ඔව්, බොයිෆ්‍රෙන්ඩ් ගර්ල්ෆ්‍රෙන්ඩ් උත් ගෙනාවා.
දැන් බොයිෆ්‍රෙන්ඩ් උත් බොයිෆ්‍රෙන්ඩ් උත් ඉන්නවා.
මම ඒ දැන් ඒකත් හොයන්න ඕනේ බොයිෆ්‍රෙන්ඩ් බොයිෆ්‍රෙන්ඩ් ඉන්නවද කියලා. හරි. උදේ ඉඳන් හැමදාම කරන්නේ මේ අපිට බයින් එක. ඊළඟට හවසට අපි පාර්ලිමේන්තුව පහමාරට ඉවර වෙනවා නම් පැයක් දික් කරනවා. දික් කරලා බයිනවා අපිට. මේ මොකද මේ? මේ අපිට බයින්නද පාර්ලිමේන්තුව ආවේ? අපි දන්නේ නෑ ගෙදර මේ නෝනත් එක්ක තරහා වෙලා එනවද කියලා හැමදාම උදේට. ඇවිල්ලා අපිව දැක්ක ගමන් අපිට බයිනවා.
இல்ல, இந்த நாடாளுமன்ற விடயங்கள்ல டெல்சான் ஒரு விடயம், ஒரு ஒழுங்கு நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை இருக்கின்றதுக்காக எல்லாத்தையும் செய்யல.
ஆமா.
விளங்குதா? நாடாளுமன்றத்தில் சிறப்புரிமை இருக்கின்றதுக்காக கண்ட கண்ட கதை ஆத்திட்டு என்ன சொல்ல உங்களுக்கு விரும்புற மாதிரி எல்லாம் ஒரு ஆளை பழி தீர்க்கல, அது இல்லையா? எதிர்கட்சி தலைவர் பிரித்தானியாட பிரதி வெளிவிவகார அமைச்சரை சந்திச்சு அவருக்கு யானை சின்னம் கொடுத்திருக்கிறார், பாத்தீங்களா? அரசாங்கத்தின் பிழைகளை நாங்கள் சொல்ல தேவையில்லை, அதுதான் செய்திகளை பார்த்தாலே தெரியுது.
முஜிபுர் ரஹ்மான்.
ஏன்னா என்ன எனக்கு ஒன்றும் புரியல, இலங்கையில அரசாங்கம் அவ்வளவு மோசமா கிடக்குதா?
இப்ப அவங்கள பொறுத்த வரைக்கும், எதிர்த்தரப்பை பொறுத்த வரைக்கும் இது வந்து சிஸ்டம் சரியில்லை, இந்த அரசாங்கம் போற சிஸ்டம் சரியில்லை. ஏன்னா இப்ப பாருங்க, இப்ப தேவையில்லாத வேலை, இந்த பென்ஷன் கொடுப்பனவை இல்லாம பண்ணிட்டாங்க. இதெல்லாம் சரியில்லாத வேலை தானே. எப்படி வாழ்றது? சரி, நாளைக்கு அடுத்த எலெக்ஷன்ல நாங்களாம் வீட்டுக்கு போயிட்டோம். நாங்க இதை நம்பி தான் இத்தனை வருஷம் இருந்தோம். சரி, எலெக்ஷன்ல தோத்து வீட்டுக்கு போனாலும் எங்களுக்கு ஒரு பென்ஷன் வந்துகிட்டு இருக்கும், எங்களுக்கு ஒரு கொடுப்பனவு மாசம் மாசம் இருக்கும், அதை வச்சு வாழலான்னு பார்த்தா இப்ப அதுக்கும் நீங்க போட்டுட்டீங்க துண்டை. இப்ப இனி நாங்க என்ன செய்யறது? கோவம் வருமா இல்லையா? அதனால இனி சொல்லத்தான் செய்வாங்க.
அப்ப சிக்கல் தான்,
சிக்கல் தான், சிக்கல் தான்.
ஆனா அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இப்ப தோட்ட தொழிலாளர்கள சம்பள அதிகரிப்பு எல்லாம் எப்படி கொடுக்க போறாங்கன்னா அவங்க இதெல்லாம் மிச்ச சொச்சங்கள் எல்லாம் எடுத்து அங்க கொடுக்குறாங்க.
அதுதான் விஷயமே, அதுதான் விஷயமே. இப்ப இந்த காசு ரைட், இப்ப ஓய்வூதிய கொடுப்பனவன் நிப்பாட்டிட்டாங்க. வருஷத்துக்கு 3 கோடிக்கும் அதிகமான பணம் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்ப அதை நிப்பாட்டிட்டு என்ன செய்ய போறான்னு கேட்டா இதுதான் நடக்க போகுது. இத்தனை வருஷம் அதிகாரத்துல இருக்கவங்க எடுத்துக்கிட்ட எல்லா சலுகைகளையும் எடுத்து இதுவரைக்கும் அனுபவிக்காத நாட்டு மக்களுக்கு கொடுக்கறதான் இந்த அரசாங்கத்தை கீழே நடக்குது. அது தொடரணும், நல்லாவே தொடரணும். ஏன்னா இதுவரை மக்களுக்கு கிடைக்க வேண்டியது எதுவுமே சரியா கிடைக்காதனால தானே இந்த நாட்டுல பல பிரச்சனை. இப்ப கிடைக்கிறதுக்கான வழிவகைகளை இந்த அரசாங்கம் செய்து அதை உங்களுக்கு நீ கோபத்தாபங்களை ஏற்படுத்துது, விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. நான் நினைக்கிற மாதிரி 20ஆம் தேதி இந்த தேரர்களுடைய ஆர்ப்பாட்டத்துக்கு, அதாவது சங்க மாநாடுன்னு சொல்றாங்க, இருந்தாலும் இந்த பேரணிக்கு வந்து பார்லிமெண்ட்ல நிறைய முகங்களை பார்க்கலாம்னு நினைக்கிறேன். அப்ப தெரியும் இதுக்கு யாரு முன்னணியில இருக்காங்க.
ஆதரவாளர்களோட வருவாங்க இப்ப. ஆனா எது எப்படி இருந்தாலும் ஒட்டுமொத்தத்துல இவங்க இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்பணும்ன்றதுல மிக குறியா இருக்கிற மாதிரி தெரியுது இல்லையா?
குறியா இருக்கான், குறியா இருக்கான். அப்படின்னா ஒரு எலெக்ஷன் வருதோ இல்லையோ, வர முதல்ல ஏதாவது பண்ணி இந்த அரசாங்கத்துக்கிட்ட இருந்து அதிகாரத்தை மாத்திரணும், கை மாத்தணுங்கிறதுல ஸ்ட்ராங்கா இருக்காங்க எதிர்த்தரப்பினர்.
அதோட இன்னொரு விடயம், சர்வதேச நாணய நிதியத்தின் IMF முகாமைத்துவ பணிப்பாளர் கிறிஸ்டினா உள்ளிட்ட குழுவினர் இலங்கைக்கு வந்து கிட்டத்தட்ட சர்வதேச நாணய நிதியம் வந்து இலங்கைக்கு பாராட்டு பத்திரம் கொடுத்துட்டு.
அதுல முக்கியமா நாமல். ஆமா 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 ஆமா.
அதாவது எல்லாரும் எதிர்பார்த்தது அனுரா இந்த அரசாங்கத்தோட எப்படி பயணிக்க போகுதுன்னு IMF ஓட.
ம் ம்.
ஆனா எல்லாரையும் விட பெட்டரா அனுரா பயணிச்சுட்டு அனுராக்கு கிட்டத்தட்ட தடையை தாண்டின மாதிரி ஒரு அங்கீகாரம் கொடுத்துட்டு 2027 ஏப்ரல் வரையும் நின்று பிடிச்சிட்டாங்கன்றால் அதுக்கு பிறகு கதை முடிச்சு.
ஆமா ஆமா. அது சரி. ஆமா. இப்போ இன்னொன்னு சொல்லி ஆகணும், இப்ப அனுர தரப்பினர் கூட IMFக்கு எதிராக நின்றவங்க தான், இல்லைன்னு இல்லை. ஆனா என்னதான் எதிராக நின்றாலும் அரசாங்கத்தை பொறுப்பேற்றணும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. IMFங்கிற ஒரு வலைக்குள்ள சிக்கியாச்சு. இனி இதுல இருந்து நாங்க வெளியே போக முடியாது, ஒண்ணுமே செய்ய முடியாது, இதுல இருந்துகிட்டு தான் நாங்க முன்னுக்கு பயணிக்கணும் அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிட்டு அவரே மக்களுக்கு தெளிவுபடுத்தினார். இதுதான் நிலவரம், ரைட், இனி இதனோட தான் நாங்க போகணும். இப்ப இதுல இருந்து வெளியே வந்தா இன்னும் பிரச்சனைகள் கூட. சோ இதோடய பயணிப்போம்னு மேனேஜ் பண்ணிக்கிட்டு போறாங்க. அவங்க முக்கியமே இந்த டித்வா புயல் அதனால ஏற்பட்ட பாதிப்புகள் அந்த இடங்களுக்கெல்லாம் போயிட்டு பார்த்துட்டு வந்திருக்காங்க. குயிக்கா ரீபில்ட் ஆகுறத அவங்களால உணர்ந்துக்க முடிஞ்சிருக்கு. அதை பத்தி பெருமையா சொல்லியிருக்காங்க.
இதுல என்ன சமாச்சாரம் தெரியுமா டெல்சா?
ம்.
முதல் IMF பிரதிநிதிகள் வந்துட்டு போய் ரிப்போர்ட்டை கொடுப்பாங்க, உங்களோட வேலை செய்யல, ஒவ்வொரு தரமும் கம்ப்ளைனா தான் இருக்கும், நீங்க அந்த பிள்ளை இந்த பிள்ளைன்னு. ஆனா இவர் IMF விமர்சிச்சவர், இவர் வந்ததுக்கு அப்புறம் IMFல இருந்து எந்த ஒரு கம்ப்ளைனும் இவருக்கு வர, இவர் தொடர்பா வரல.
ஆமா உண்மை.
இலங்கை இதை மீறிட்டு அதை மீறிட்டு அது எல்லாம் பர்ஃபெக்டா செய்து கொண்டிருக்கிறாங்க.
ஒண்ணு வரல, உண்மை. பெர்ஃபெக்டா இருக்கு. ஏன்னா இப்ப இதுக்கு ஜனாதிபதியோட நடந்த பேச்சுவார்த்தையில கூட IMF குழுவினர் சொல்றாங்க, பிரசிடென்ட் நாங்க உங்களோட தொடர்ந்து இருப்போம் அப்படின்னு, பயணிப்போம் நாங்க அப்படின்னு சொல்றாங்க. சோ அதெல்லாம் ஒரு நம்பிக்கை விடக்கூடிய விஷயம்.
கிட்டத்தட்ட ஒன்று மட்டும் தான் டெல்சான், அந்த கிரிக்கெட் போட்டி நடந்தது, எல்லாரும் அதை கிரிக்கெட் போட்டியை தான் பார்த்தவங்க. இன்றைய ஊடறுப்புல பாருங்க, ராணுவ ஆய்வாளர் வடிவ சொல்லியிருக்கிறார், அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணது வந்து அனுர தான்.
அதான் பாகிஸ்தான் சொல்றாரு அமைச்சர், முக்கியமான அமைச்சர் சொல்றாரு, man of the match mister president Anura தான் அப்படின்னு சொல்லிட்டாரு.
ஏன் டெல்சான்? இல்ல அந்த டைம்ல ஓகே கிரிக்கெட் மேட்சுக்காக அனுர காய்ச்சி வைங்களேன், அந்த டைம்ல வந்து இன்கம் இருக்கு தானே, அது ஆறு டைம் வாங்கினா கடன் தானே அது.
கட்டாயம். உண்மை.
அது கடன் தானே. இவங்க எப்படி என்ன சந்தர்ப்பம் கிடைக்கிற நேரம் எல்லாம் காசை எடுத்து அங்க சென்ட்ரல் பேங்குக்குள்ள போட்டுக்கொண்டே இருக்கிறாங்க.
அதுதான்
இந்த உண்டியல்ல சேர்க்கிற மாதிரி.
ட்ரெஷரி வந்து இப்ப நிறைஞ்சுகிட்டு இருக்கு. இப்ப அனுர அதுக்கான பிளான் தான் செய்யறாரு. அவர் வந்து முக்கியம் மெட்ஸ் பாக்குறாரு. இப்படி மெட்ஸ் பாக்குறது கூட அதை வந்து மீன் போட்டிருக்காங்க இளைஞர்கள். எப்படின்னா அவர் மெட்ஸ் பார்க்க வரல, இங்க நடக்கிற மெட்ஸ் என்ன யாருனால நடக்குது, இதுல என்னென்ன வருமானம் இருக்குங்கிறத பார்க்க வந்திருக்காருன்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
அதுல நீங்க ரெண்டாவது சொன்னா முக்கியம் வருமானத்தை இந்த ஒரு மிச்சில இந்த வருமானம் உண்டா, இப்படி விளையாட்டு போட்டிகள் அது இதெல்லாம் வச்சோம்னா நம்மளோட கணக்குங்க.
என்ன வருமானம் வருது எங்க?
ஓஹோ வேற ரேஞ்ச்.
ஆனா இதே கடந்த கால ஆட்சியாளர்கள் கையில கிடைச்சிருந்தா இதெல்லாம் ட்ரெஷரி பக்கமே போயிருக்காதுன்னு அதே மக்கள் விமர்சிக்கிறாங்க.
அவங்களும் என்ன உண்டு, அவங்களோட உண்டி இல்ல நீ போடுறோம், அது போல இல்ல நீ சேமிப்பு தானே டீல்ஸ்.
குடும்ப உண்டியல், குடும்ப உண்டியல்ல போட்டுக்குவாங்க.
எனிவே டீல்ஸா ஏதோ ஒரு வகையில நாடு இடர்பட்டு கொண்டிருந்து இப்ப ஏதோ ஒரு வகையில ஆடத் தொடங்குது.
ஆமா ஆமா
பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த ஆட்டம் நிரந்தரமா நிமிர்ந்து நிக்க வேணும்னு எதிர்பார்க்கிறோம். அரசுகள் மீது விமர்சனங்கள் இருந்தா விமர்சனங்களை சுட்டி காட்டணும். அதுக்கிட்ட தொடர்ந்து ஒரே கழுவி ஊத்தி கொண்டிருக்கிற என்ன இப்ப இதெல்லாம் நடக்கக்குள்ள டீல்ஸான் கிரிக்கெட் போட்டு போன அனுரகுமார திசாநாயக்க போட்டு போன ஷூ கூடாது, ஷர்ட் கூடாதுன்னு சொல்றதா நீ விமர்சிக்கலாம், வேற ஒன்றும் இல்லை அதுல விமர்சிக்கலாம்.
ஆமா. அதுகள் வந்து அவ்வளவுதான், அவ்வளவுதான் இருக்கு உங்களுக்கு. கருப்பா இருக்காரு, கட்டையா இருக்காரு அப்படின்னு
இல்ல நேற்று ஏர்போர்ட்டால போக்குள்ள ஒரு ஷர்ட்டை இன் பண்ணாம போயிட்டார். இதுகளை தான் சொல்லலாம் சொல்றேன்டா.
அதுகள் தான் இருக்கு அவங்களுக்கு. என்னதான் செய்ய. இன்னொன்று இருக்குன்னா, மொட்டு கட்சியின் அமைப்பாளர் பாரிய காணி மோசடி ஒன்று நடந்திருக்குது, அம்பலமாகி இருக்கு.
ஓகே டெல்சன், அப்ப
மொட்டு கட்சியின் அமைப்பாளர் ஒருவர், ரைட்டா, அவருக்கு 10 வருட கடூழிய சிறை தண்டனை இன்னைக்கு வழங்கியிருக்காங்க. 26 திருட்டு உறுதி பத்திரங்களை ஏற்பாடு செய்து 3 ஏக்கருக்கும் அதிக பரப்புள்ள காணியை விற்பனை செய்து பண மோசடி செய்திருக்காரு இந்த sri lanka பொதுஜன பெரமுனுடைய அமைப்பாளர், பார்லிமன்ற வேட்பாளர் சட்டத்தரணி அலெக்ஸ் நிசாந்த பெர்னாண்டோ உள்ளிட்ட இருவருக்கு 10 வருட கடூழிய சிறை தண்டனை சிலாபம் உயர் நீதிமன்றம் விதிச்சிருக்கு. SLPP போட்டுவர் நாமல் கட்சி அவரும் உள்ள போயிருக்காரு.
ஒருவேளை வேற ஆட்சி இருந்திருந்தா அவங்க சில வேளை போய் ஜெயிலுக்கு போயிருக்க மாட்டாங்க.
ஆமா ஆமா ஆமா. ஐயோ ஐயோ. இன்றைக்கு நாமல் ராஜபக்ச பார்லிமெண்டத்துல வந்து இந்த அங்கங்க நடக்கிற துப்பாக்கி சூடுகள் சம்பந்தமாகவும் தேசிய பாதுகாப்பு சம்பந்தமாகவும் பேசியிருந்தார். அப்ப கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கிறார் அரசாங்கத்துக்கிட்ட. இது என்ன, என்ன நடக்குது நாட்டுல? இப்படி கண்ட கண்ட இடங்கள்ல சட்டத்தரணி மனைவியா சுட்டு கொல்றாங்க, என்ன நடக்குது, பாதுகாட்டாருங்க அப்படின்னு ஒரே விமர்சனம். எதிரில் எழுப்பினார் நம்மட டாக்டர் பிரசன்ன குணசேன, அவர் தான் ஆள். அவருக்கு ரொம்ப பாராட்டுகள் தொடர்ந்து. ஏன்னா இந்த டித்வா புயலுக்கு அப்புறமா அவர் இந்த பாதைகள் எல்லாம், அந்த புகையிரத பாதைகள் எல்லாம் ஸ்பீடா செஞ்சதுக்கு நல்ல கிரெடிட்ஸ் அவருக்கு. அவர் என்ன சொல்றாருன்னா, யார் யார் பேசுறதுனே விவஸ்தை எல்லாம் போச்சு. ஜுலாம்பிட்டி அமரேவ பின்னுக்கு வச்சுக்கிட்டு அரசியல் செஞ்சவங்க எல்லாம் இன்னைக்கு பார்லிமெண்டத்துல வந்து பாதாள உலக நடவடிக்கைகள் கூடிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்கறதுக்கு நல்லவா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிவிட்டாரு. ஏன்னா ஜுலாம்பிட்டி அமரே தான் பல கொட்டு அப்படின்னா ராஜபக்சகளுடைய வேட்டை நாயின்னு சொல்லப்பட்டாரு, பாதாள உலக தலைவன். அப்படி ஒரு கேங்ஸ்டர் அவர் இருந்தா தான் ஜுலாம்பிட்டி அமரே. நாமல் ராஜபக்ச பேபியா இருக்கும் போது அவர் பின்னுக்கு பாதுகாப்புக்கு ஜுலாம்பிட்டி அமரே தான் போவாப்புல. எங்க அவர் வந்து மைக் முன்னுக்கு நின்று பேசினாலும் ஜுலாம்பிட்டி அமரே பின்னுக்கு காவலுக்கு. பார்த்தா அவ்வளவு பெரிய பாதாள உலக நபர்கள் எல்லாம் பின்னுக்கு வச்சுக்கிட்டு இன்னைக்கு இவங்க பேசுற பேச்சு என்னன்னா, இந்த அரசாங்கத்துக்கு கீழே தான் பாதாள உலகம் நடக்குது, தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், ஐயோ ஐயஹோ அப்படின்னு கத்திக்கிட்டு இருக்காங்க. அதுதான் இன்னைக்கு பார்லிமெண்டத்துல அப்படி சொல்றாங்க.
நம்ம கிட்டத்தட்ட சொல்ல போனால் ஆறு கதைக்கிறன்ற விவசாயம் இல்லைன்னு நாங்க இதுல அடிக்கடி கதைக்கிற மாதிரி தான் இப்ப அவரும் கதைச்சிருக்கிறோம்.
அப்படிதான். அதே மாதிரி உண்மையை சொல்லணும்னா, இந்த அங்குரங்கோட நடந்த துப்பாக்கி சூடு சம்பவம், அதுல அந்த துப்பாக்கிய கைமாத்துற துப்பாக்கியை கொண்டு வந்து பிரதான துப்பாக்கிதாரிகளுக்கு வழங்கின ஒரே குடும்பத்தை சேர்ந்த சகோதரர்கள் மார்ச் மாதம் 4ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட வைக்கப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னொரு சந்தேக நபர் நேற்று கைது பண்ணப்பட்டாரு. அவரை 72 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கும் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கு. சோ விசாரணைகள் இனி ஸ்பீடா தொடங்கும். பிரதான துப்பாக்கிதாரிகள் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிப்பதற்கான விசாரணைகள் இனி விரிவுபடுத்தப்படும். அதே மாதிரி ஜிந்துபீட்டில் நடந்த துப்பாக்கி சூடு, நாங்க கூட நேற்று பேசிக்கிட்டு இருந்தோம். இந்த ஜிந்திப்பீட்டு துப்பாக்கி சூடு நடந்தது இடத்த சுத்தி வர ஆங்காங்க போலீஸ் இருக்குன்னு. என்ன நடந்திருக்குன்னா, துப்பாக்கி சூடு நடந்து 50 மீட்டர் தூரத்திலே போலீஸ் ஜீப், 3 போலீஸ் அதிகாரிகள் நின்று இருக்காங்க. ஒருத்தர் கையில T-56 இருந்திருக்கு. அப்ப ஏன் சுடல? ஆனா சுடுறா சுடுறா சுட்டுட்டு ஓடிக்கிட்டு இருக்கான், அவனை சுடு அப்படின்னா அங்க ஒண்ணும் நடந்தில்ல. அதனாலதான் 2 பேர் அரெஸ்ட் பண்ணாங்க. அந்த சிசிடிவி காட்சிகள் இன்னைக்கு வெளியாகி இருக்கு. சற்று முன் தான் சூட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இவங்க பயந்துட்டாங்க. இந்த போலீஸ் அதிகாரிகள் 3 பேரும் ஜீப்புக்கு பின்னுக்கு பின்னாடி ஒளிஞ்சுக்கிறாங்க. என்ன நடக்குது? கையில தான் வெப்பன் இருக்கே, அவன் துப்பாக்கி தான் ஷூட்டர், அவனை சுட்டுட்டு கதையை பிடிங்கடாப்பா.
எடுத்து டெல்சான் எடுத்து லோட் பண்ணி போட டேக்கன்னு புடிங்களேன்.
என்ன நடந்தது தெரியும்? இவங்க எல்லாம் பயந்து அப்படி ஜீப்புக்கு பின்னுக்கு வந்து ஒளிஞ்சிட்டாங்க. அதனாலதான் உன் கையில துப்பாக்கி இருந்தும் நீ ஏன் சுடல அப்படின்னு அரெஸ்ட் பண்ணிருக்காங்க.
ஆனா இதுல ஒரு ஆலோசனை சொல்லணும் டெல்சான்.
ம்
இந்த போலீசாரோட சேர்த்து கொழும்பு நகர் பாதுகாப்புல விசேட அதிரடிப்படையினரை அரசாங்கம் ஈடுபடுத்தணும்.
ம்
விசேட அதிரடிப்படை இப்ப நீங்க சொன்னீங்க அவங்கள்ட்ட T-56 இருந்தது யார்கிட்ட?
ஓ ஓ போலீஸார்கிட்ட.
போலீசார்கிட்ட. STF பொறுத்த விசேட அதிரடிப்படையினரை பொறுத்தவரை அவங்களோட கோல் குமாண்டர் இருக்கு. இந்த கோல் குமாண்டர்ன்ற அவங்களோட துப்பாக்கி வந்து அதிநவீனமான ஒரு நவீன ரக துப்பாக்கி தான் கோல் குமாண்டர்.
ம் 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 ம்.
இந்த போலீசாரோட சேர்ந்து விசேட அதிரடிப்படையினரை போடக்குள்ள விசேட அதிரடிப்படையினர் டக்குன்னு எல்லாத்தையும் திடீரென்று கையால முற்படுவாங்க.
ஆமா,
இந்த பாதுகாப்பு நடவடிக்கையில ஆனந்த விஜயபால பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சருக்கு ஒரு ஆலோசனை, நீங்க போலீசாரோட விசேட அதிரடிப்படையினர், 2 போலீசார் இருக்கிற இடத்துல ஒரு விசேட அதிரடிப்படையினர் அல்லது விசேட அதிரடிப்படையினருடைய பாதுகாப்பையும் கொழும்பு பகுதியில அதிகரிப்பீங்களா இருந்தால் இந்த குற்றச்செயல்கள் செய்துட்டு போறாக்கள் வந்து தப்பே இல்லாது.
ஆலோசனை ஆ அதிகரிக்கணும். ம். உண்மைதான் உண்மைதான்.
விசேட அதிரடிப்படையினர் கடுமையான சிறப்பு பயிற்சி பெற்றவங்க. அவங்க இந்த நடவடிக்கை கையாளுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுல இன்னும் மட்டும் பாத்தீங்கன்னா இலங்கையில ஜனாதிபதி, பிரதமர் மற்றும் முக்கிய அமைச்சர்கள், முக்கியஸ்தர்களுக்கான பாதுகாப்பு பிரிவுல சிறப்பு பாதுகாப்பு பிரிவினுடைய பிரதானிகளாக இவங்க தான் இருப்பாங்க விசேட அதிரடிப்படையினர் STF.
கட்டாயம். ம்.
அப்ப அவங்கள அதுக்கு சிறப்பு தேர்ச்சிகள் இருக்குது. விசேட அதிரடிப்படையினரை பயன்படுத்துங்க. அவங்கள்ட்ட இருக்கிற கோல் குமாண்டரை அவங்க பயன்படுத்துறதுக்கு தயாராகலாம்.
ஆ சரி.
கோல் குமாண்டர் அதிநவீனகரமான ஒரு துப்பாக்கி என்றதையும் சொல்லலாம். டில்சான், இப்ப இருக்கிற சூழ்நிலையில இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள்.
ம்.
உலகத்தில் இருக்கக்கூடிய கத்தோலிக்கர்கள் அவர்களுடைய விபூதி புதன், அவர்களுடைய தவக்காலத்தை இன்றைக்கு ஆரம்பிக்கிறார்கள்.
ஆமா. ம். இன்னைக்கு ஆரம்பமாகுது.
இன்றைய நாள் ஒரு சந்தி சுத்த போசனமாகவும் அவர்கள் இன்றைய நாளை அனுஷ்டிக்கிறாங்க. இனி அவர்களை பொறுத்தவரை தவக்காலம் மிகவும் அமைதியான தான தர்மங்கள், ஒற்றுமைகள், அன்புகள், பரிவுகள், பாசங்களோட இந்த உயிர்த்த ஞாயிறு வரை பயணிப்பாங்க.
கட்டாயம்.
இன்றைக்கு அவங்களுக்கு இன்றைக்கு ஒரு முக்கியமான நாளை ஆரம்பிச்சு வைக்கிறாங்க. அவங்க அதிகமான ஆட்கள் அவங்க கூடுதலாக ஒரு சந்தி சுத்த போசனம் எடுப்பாங்க.
கட்டாயம் விரதம்.
சில பேர் மரக்கறியோட இருப்பாங்க. அப்படி அவங்கள வாழ்க்கையில ஒரு முக்கியமான உலக கிறிஸ்தவர்களுக்கு இன்றைக்கு ஒரு முக்கியமான நாள் ஆரம்பிக்குது. அதையும் இந்த தளத்துல சொல்லிக் கொள்றோம்.
அதே மாதிரி இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் இன்னைக்கு ஒரு சிறப்பு நாள்.
ஏனென்றால் நாங்கள்
இன்னைக்கு பிறை தென்பட்ட நோன்பு காலம் ஆரம்பமாகிறோம். அவங்களும் ஒரு பக்கம் விரதம் இருக்கலாம். நோன்பு காலம், நோன்பு இருக்க வேண்டிய காலம் அவங்களுக்கும் ஆரம்பமாகுது. ஸோ இன்னைக்கு இப்போ ஒரு விசேட ஊடக சந்திப்பு கொழும்பு பெரிய பள்ளிவாசல்ல இடம்பெற்றுக்கிட்டு இருக்கு. lankasriல நேரலை நீங்க பார்க்கலாம். அப்ப அதை சொல்லுவாங்க, பிறை தென்பட்டா இன்னிலிருந்து அறிவிச்சிருவாங்க. அதுக்கான அறிவிப்பு இன்னும் கொஞ்சத்துல வெளியாகிறதுக்கு இருக்கு.
அவர்களுடைய நோன்பு, கிறிஸ்தவர்களுடைய நோன்பு எல்லாம் இன்றைய நாளிலே உபவாசங்கள் எல்லாம் ஆரம்பிக்கிறது. எனவே ஒரு சாந்தியும் சமாதானமும் நிறைந்த இலங்கையை அனைவருமாக சேர்ந்து கட்டியெழுப்ப வேண்டும் என்கின்ற ஆசையில் விடைபெற்றுக் கொள்ளுகிறோம்.
கட்டாயம்
டில்ஷான், நல்லபடியா பாய்.
நாளைக்கு பேசலாம். Okay, bye.
Sri Kalimatha ஜோதிடம். பிரபல ஜோதிடர் பண்டித் மகாராஜா. தொழில், கல்வி, வியாபாரம் மற்றும் மந்திர சூனிய பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு.